மாய ராணி கதைகள்-ரஞ்சனியும் ரகசிய குகையும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மாய ராணி கதைகள் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பகுதி இருபத்தி ரெண்டு ரஞ்சனியும் ரகசிய குகையும். ரஞ்சனி, ராகுல் மற்றும் அபிகிளி மாஸ்டர் விக்கி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்த மாஸ்டர் விக்கி, வாங்க பசங்களா, உங்களை யாராச்சும் மாணவர்களா ஏற்றுக்கிட்டாங்களான்னு கேட்குறாரு. அதுக்கு அபிகிளி, டெபோரா மற்றும் மெலிசா இவங்க ரெண்டு பேரை மாணவர்களாக ஏற்றுக்கலை, மேலும் பாண்டிஸ் மற்றும் ஆன்சியை இவங்க ரெண்டு பேரும் ஆசிரியர்களாக ஏற்றுக்கலைன்னு சொல்லுது. அதான் கடைசியாக உங்ககிட்டயே வந்துட்டாங்கன்னு சொல்லுது. நீங்களே இவங்க ரெண்டு பேருக்கும் மந்திர வித்தைகள் கற்றுக் கொடுங்கன்னு சொல்லுது. அதுக்கு மாஸ்டர் விக்கி, இதை நான் ஏற்கனவே எதிர்பார்த்தேன். நான் நேரடியாக இவங்களை எனக்கு மாணவர்களாக இருங்கன்னு சொன்னால் தப்பாக இருக்கும். ஏன்னா நான் அவங்கள கட்டுப்படுத்துகிறேன்னு பசங்க என்ன தப்பாக புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இவங்கள சுதந்திரமாக எல்லா ஆசிரியர்கள்கிட்ட போய் பேச வாய்ப்பு தந்தேன்னு சொல்கிறாரு. ஆனால் நான் நினச்ச மாதிரியே நான் தான் சிறந்த ஆசிரியர்னு இவங்களாவே புரிஞ்சுக்கிட்டு கடைசியில் என்கிட்ட வந்துட்டாங்க. நீங்கள் எனக்கு மாணவர்களாக கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறாரு. மேலும் நீங்கள் எல்லாரும் வீட்டில் இல்லாத சமயத்தில் தன்னோட வகுப்புக்கு ஏற்கனவே சில மாணவ மாணவிகள் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ராகுல், நிஜமாகவே உங்களுக்கு மாணவர்கள் சேர்ந்துட்டாங்களான்னு கேட்குறான். அதுக்கு அபிக்கிளி, ஆமாம், தீவில் இருக்கிற எல்லா மக்கு மாணவர்களும் இவர்கிட்ட தான் படிப்பாங்கன்னு சொல்லி சிரிக்குது. அதாவது டன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ். இதை கேட்ட ராகுல் மற்றும் ரஞ்சனியும் சிரிக்கிறாங்க. அதற்கு மாஸ்டர் விக்கி, அப்படியெல்லாம் யாரையும் குறைவாக சொல்லக்கூடாது, செல்லா காசு கூட சில நேரம் நமக்கு தேவைப்படும்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அனைவரும் சரிதான்னு சொல்கிறாங்க. உடனே மாஸ்டர் விக்கி நாளை முதல் மந்திர பயிற்சி வகுப்புகள் ஆரம்பமாகும்னு சொல்லிட்டு தன்னோட அறைக்கு போறாரு. அப்போ அபிக்கிளி, இந்த தீவில் இருக்கிற எல்லாரும் மாஸ்டர் விக்கியை செல்லா காசுன்னு தான் நினைக்கிறாங்க, நாம கூட அப்படிதான் நினைக்கிறோம். ஆனால் அவர் தான் நமக்கு தேவைப்படுறாரு, அவர் தான் நமக்கு உணவு, உடை, இருப்பிடம் கொடுக்குறாரு. மேலும் இனி மந்திர வித்தைகள் பயிற்சி வகுப்பும் கொடுக்க போறாருன்னு சொல்லுது. இதை ரஞ்சனியும் ராகுலும் ஒத்துக்கிறாங்க. இனிமே மாஸ்டர் விக்கி சொல்ற மாதிரி நடந்துக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. மேலும் தங்களோட மந்திரக்கோள்கள் மந்திர வாளா ஏன் மாறலன்னு புலம்புறாங்க. இது நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி அதை தூக்கி போடுறாங்க. இப்போ அந்த ரெண்டு மந்திரக்கோள்களும் மந்திர வாளா மாறி கீழே விழுது. இதை பார்த்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். பொன்னிற வாளும் வெண்ணிற வாளும் ஒன்றன் மேல் ஒன்றாக விழுது. இப்போ மட்டும் எப்படி வாளா மாறிடுச்சுன்னு ரஞ்சனி சொல்றா. மேலும் டெபோரா வீட்டில் மாறவே இல்லையேன்னு சொல்றா. ராகுல் வாள்களை பார்த்து, இது கீழே கிடக்கட்டும், நாம எடுக்க வேண்டாம், அதுவா வந்தா எடுப்போம்னு சொல்றான். உடனே அந்த ரெண்டு வாளும் கீழே இருந்து மாயமா மறைஞ்சு அவங்க ரெண்டு பேரோட கையில வந்துடுது. மேலும் தானாகவே அது மந்திரக்கோள்களா மாறிடுது. இது என்ன ஆச்சரியம்னு ராகுலும் ரஞ்சனியும் யோசிக்கிறாங்க. உடனே சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்ட அந்த அபிக்கிளி ரஞ்சனி மற்றும் ராகுல் கிட்ட, இது ஒரு விசேஷமான மந்திரக்கோள்கள், உங்களோட கடினமான காலங்களில் மட்டும்தான் இது வாளாக மாறும்னு சொல்லுது. மேலும் நீங்க மறக்கப்பட்ட காடுகளை தூங்கும்போது அங்கிருந்து மறைஞ்சு என்னோட வீட்டுக்கு வந்ததும் இந்த மந்திரக்கோள்கள் தான் காரணம்னு சொல்லுது.
இரண்டு மந்திரக்கோள்களுக்கும் தனித்தனியாக வேறு வேறு சக்திகள் இருக்கு. அப்போதான் ரஞ்சனிக்கும் ராகுலுக்கும் இந்த உண்மை புரியுது. சூரிய முத்திரை மந்திரக்கோள் தாக்குதல் புரியும் அசுர பலத்தை கொடுக்கும். சந்திர முத்திரை மந்திரக்கோள் தடுக்க செய்யும், ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வைக்கும்னு அபிக்கிளி அதோட சக்திகளை சொல்லுது. இது மட்டும் இல்லாம இதுக்கும் மேலேயும் நிறைய சக்திகள் அந்த மந்திரக்கோள்களுக்கு இருக்கும். ஆனா அதை நீங்க தான் அதை கண்டுபிடிச்சு சரியான நேரத்துல பயன்படுத்தணும்னு சொல்லுது. இதுக்கப்புறம் இந்த மந்திரக்கோள்களை எப்பவும் கீழே போட மாட்டோம்னு ரஞ்சனியும் ராகுலும் உறுதி எடுக்கிறாங்க. மேலும் அவங்க எல்லாரும் இரவு சாப்பிட்டு தூங்குறாங்க. அடுத்து என்ன ஆச்சு? மாஸ்டர் விக்கி வகுப்புகள் ஆரம்பிச்சாரா இல்லையா? இதை நீங்க அடுத்த பகுதியில பாருங்க.